கோதுமை அல்வா.
கோதுமை மாவு வீட்டில் இருக்கும், தேங்காயும் இருக்கும், பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிற இது வந்து கோதுமை அல்வா. இதுக்கு மூன்றே மூன்று பொருட்கள் தான் முக்கியமாக தேவை. அதில் ஒன்று கோதுமை மாவு. கோதுமை மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் 2 கப் சீனி, பாலும் வந்து 3 கப். மற்றது இப்போ உப்பு, கஜு, கலரு, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான சாமான்கள். நாங்கள் இப்போ செய்முறையை பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த கோதுமை மாவை ஒரு டிசுக்கை போட்டு கரைப்போம். கொஞ்சம் பால் தான் விட்டு எடுத்து கரைக்கிறேன். ஏன்னா முழுக்கலையும் விட்டோம்னு சொன்னால் அது கரைக்கக்குள்ளே கட்டியலும் கொஞ்சம் வந்துடும். இது கொஞ்சமாக விட்டு கரைச்சோம்னு சொன்னால் கட்டி இல்லாமல் கரைஞ்ச பிறகு பேந்து தண்ணியை பாலை மிச்சத்தை விட விட அது வடிவாக கரைஞ்சிடும். இது வந்து தண்ணியிலேயும் இந்த இது செய்யலாம். நான் வந்து தேங்காய் பால் எடுத்தது என்னென்னா கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும். மற்றது நெய் இல்லாமல் நாங்கள் ஒரு அல்வா செய்கிறதுன்னு சொன்னால் இப்படி பாலில் செய்தோம்னு சொன்னால் நெய் தேவையில்லை. இதை அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு சேர்த்து நல்லா தண்ணி தன்மையாக கரைச்சி போட்டு வடித்து அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். நாங்கள் இப்போ இதை வடிப்போம். பாருங்க, சின்ன சின்ன திட்டுகள் தெரியுது. கரைச்சது வடித்தா தான் எங்களுக்கு செய்யவும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. சின்ன சின்ன கட்டியல் மாதிரி வருது பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் அகப்பையில் ஒட்டி கொண்டு வருது. இந்த மாவுக்கும் சின்ன சின்ன கட்டியல் தெரியுது பாருங்க. எல்லாம் தடிக்குது. நல்லா தடித்து திரண்டு வர விட்டு தான் நாங்கள் இதுக்கு சீனி சேர்க்க போகிறோம். இப்போதைக்கு கொண்டுமே சேர்க்கையில் பாலும் தேங்காய் பாலும் கோதுமை மாவும் தான் இப்போ இதில் விட்டுருக்கிறோம். நல்லா திக்காக தான் நான் பால் எடுத்துருக்கிறேன். என்னென்னா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் நெய் சேர்க்காததுக்கு இந்த பால் கொஞ்சம் திக்காக இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் தன்மையும் இருக்க அல்வா செய்ய ஈஸியாக இருக்கும். தடிக்கட்டுங்க. தடிக்க விட்டு நாங்கள் இதுக்கு சீனி சேர்ப்போம். பாருங்க, இப்போ நல்லா திரண்டு வருது, திரண்டு வருது கொத கொதண்டு. இப்போ இந்த நேரம் நாங்கள் இதுக்குரிய சீனியை சேர்ப்போம்.
முதல்ல ஒரு கப் சீனி சேர்க்கிறேன். சீனி சேர்க்க கொஞ்சம் தண்ணித்தன்மை வரும். இப்போ சீனி இளகி கொஞ்சம் தண்ணியாக வரும். ரெண்டாவது கப் சீனியும் சேர்க்கிறோம். ஒரே இதாக சேர்த்து விட்டால் அது இளகிறதெல்லாம் இளகி ஒரே இதாக இறுக தொடங்கிவிடும். சீனி வந்து இனிப்பு வந்து நீங்கள் இன்னும் கூடவும் சேர்க்கலாம், அது உங்களோட விருப்பம். மற்றது வெல்லமும் சர்க்கரை அதுவும் சேர்க்கலாம். அது இனிப்புகள் உங்களோட அளவுகளும் உங்களோட இதுகளையும் பொறுத்தது. ஒரு கப் மாத்தான் எடுத்திருக்கிறோம். மிச்சம் மிச்சமாக தேவையான அளவு அல்வா இதில் கிடைக்கும். இப்போ பாருங்க, அப்படியே வத்தி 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 பதம் வரும் மட்டும் நாங்கள் கிண்டி கொண்டே இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு சொட்டு உப்பு சேர்க்கிறோம். இது வந்து அந்த இனிப்பு சாப்பாட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதால தான் அந்த இனிப்பு சாப்பாட்டை கொஞ்சம் உப்பு சேர்க்கிறது. இறுகி இந்த பதத்தை வரும். இப்போ நாங்கள் இதுக்குரிய கஜுவையும் சேர்த்து விடுவோம். இதுக்கு சாதுவாக நான் ஒரு கலரும் ஒன்று சேர்க்க போகிறேன். இல்லாட்டி டார்க் கலராக போயிடும். கொஞ்சம் தான் விட்டுருக்குறேன். பாருங்க இப்படி என்ன கலர் நல்ல வடிவாக வருது கலர். கொஞ்சம் தான் விட்டேன் நான். கொத கொத கொதாண்டு கொதிச்சு இப்போ எண்ணெயும் வரப்போகுது. எண்ணெய் தன்மை வாரபடியாக இனிமேல் கொஞ்சம் கிண்ட கொஞ்சம் சுகமாக இருக்கும். நான் இது அடுப்பில் வச்சு இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டுது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இது சரியாக வந்துடும். தொடர்ந்து கைவிடாமல் கிண்டி கொண்டிருக்கணும். அதுதான் கட்டித்தனம். அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிக்க பார்த்துடும். அப்படியே ஆட்டி ஆட்டி கிண்டி கொண்டே இருக்கணும்.
பதம் சரியாக வந்துட்டுது. இப்போ இதை ரக்குவோம். எண்ணெய் பூசின ட்ரேயில் வலிச்சு எடுப்போம். நல்ல பதமாக வந்திருக்குது. வித்தியாசமான ஒன்று. கோதுமை மாவு வீட்டில் இருக்கும், தேங்காயும் இருக்கும். பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கலாம். சுலபமாக செய்யக்கூடியதுண்டு. நல்லா வந்திருக்குது. ஆறுனா போல் நாங்கள் இனி இதை பீஸ் போட்டு வெட்ட போகிறோம். வாழ்க வளமுடன். நன்றி.